ஹாய் நண்பர்களே, இன்றைக்கான recipe என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோடய பாட்டியோட recipe. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
ரொம்பவும் மருத்துவ குணம் கொண்ட பால் நெத்திலி mudakathan கீரை கருவாட்டு குழம்பு.
இந்த கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அதுலேயும் குறிப்பாக இந்த நெத்திலி, அதே மாதிரி இந்த நெத்திலி பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணுற மதர்ஸ் நிறைய சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இது பார்த்திங்கன்னா உப்பு போட்டு காய வைக்க மாட்டாங்க, மணலில் காய வைக்கிறது. ஸோ இதை நிறைய டைம்ஸ் ஒரு 3-4 டைம்ஸ் நல்லா அலசணும். அப்போ தான் அதில் இருக்கிற மணல்லாம் நல்லா போயிட்டு நல்லா க்ளீனாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்துக்கோங்க. அது கூடயே பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடயே ஒரு அரை தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு, நான் பார்த்திங்கன்னா புளி வந்து ஊற வச்சுட்டு அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தான் போடுவேன். ஏன்னா அதில் கொட்டையோடு இருக்கும், இது அரைக்க போகிறதுனால. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா அதில் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும். இது நீங்கள் நல்லா வதக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கசப்பு போயிடும். ஸோ நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் மூணுத்தையும் நல்லா போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு, நறுக்குன பூண்டு சின்னதாக இருந்ததுன்னு சின்ன சின்னதாக கட் பண்ணி பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், இதெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஏன் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. கொஞ்சம் கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. கூட 1.5 ஸ்பூன் வெறும் நான் தனி மிளகாய் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் அண்ட் தனியாத்தூள், கொஞ்சம் உப்பு அண்ட் மஞ்சத்தூள், இது எல்லாமே போட்டுட்டு நல்லா அதை கிளறி விடுங்க. இது கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ அதனால் நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் இது நல்லா கொதிக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும்னா, நம்ம கழுவி வச்சுருக்க அந்த கருவாடு இருக்கு இல்லையா, அந்த கருவாடையும் போட்டு நல்லா அது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அடி பிடிக்கும். கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் இது ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்லா நல்லெண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து நல்லா தூவிட்டு அதில் நல்லா பெருங்காயம் கொஞ்சம் நிறைய பெருங்காயம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. அதை நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாட்டுக்கு இது போட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல் எதுவுமே இருக்காது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுங்க. பத்திரமா பார்த்துக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.